என்ன விழுதுங்க?
பால் பால்.
ஏண்டா?
பால் பால். என்னடா பால்?
பால் போடுற என்னடா பால்?
லவடிக் பால். ஹலோ.
என்ன போட்ட?
பால் போட்ட.
பால் போட்ட. என்ன பால்?
லவடிக் பால்.
லவுடிக்கா லவுடிக்கா லவுடிக்க பாலாடா.
ஐயோ மரியோ, முள்ளிங்காட்டுமே அடிக்கும்.
ஏய் பாட்டா நந்தவன சோலை
பார்த்தால் நடு நடு நடக்க நந்தவனம்.
நட நடக்க அதை கொண்டு சென்றார் சாலைவன சோலை.
நந்தவனம். அதேதான்.
என்ன சோலை?
எல்லாம் செட்டிங் தான் வருவாங்க.
சாலைவனம் சோலை. நட நடக்க நந்தவனம், அதை கொண்டு சென்றார் சாலைவனம் சோலை.
நந்தவனம். சாலைவன சோலை.
இந்த வனத்திலே இப்படி பிறந்திருக்கிறேனே, என்னை எப்ப யாரா பெற்றிருப்பாங்க?
ஆமா, யாருக்கு தெரியும்?
எங்க அப்பா யார்?
ஐயோ,
எங்க அம்மா யார்? என்னை பெற்றெடுத்த தாயார் தெரியுமா உனக்கு?
నాకు తెలిసేలా దేవుడా. అరే అబ్బా, నోరు మీరా మీ అమ్మ దొంగ కొడుకా, నాకేమన్నా తెలుసా?
தெரியுமாடா?
మూసిన పరా నువ్వు.
புரியாது. என்னடா மொழி? என்ன பேச்சு அது? அது என்ன சொன்னா அவன் புரியுமா? புரியாதா?
அங்க ஓடி யாரோ. ஐயோ ஓய்,
ஏய், இந்த நந்தாவன சோலையிலே எங்க அப்பா தெரியாது, எங்க அம்மா தெரியாது, நான் எப்படி ஜென்மித்தால் எனக்கே தெரியாது.
தெரியல, தெரியல, பிறந்தன்னு தெரியல.
உயிருடன் மட்டும் இருக்கிறேன்.
இங்கே இருக்கிறோம்.
ஆனா இங்க பார்த்தா ஏதோ சத்தம் கேட்கிறது.
பார்த்தால் இல்ல. ஆமா ஆமா, இது மலர்வனம் நந்த வனத்திலே பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஏதோ மலர் வனத்திலே சத்தம் வருகிறது. பார்க்கலாமா?
பக்தர போற்றிலும் பக்தாச்சலனே நாராயண ஐயோ பரிபூரணா. பக்திர போற்றிலும் பக்தாச்சலனே நாராயண ஐயோ பரிபூரண. பாக்கிட மீதில் பள்ளி கொண்டவா, பாக்கிட மீதில் பள்ளி கொண்டவா நாராயண ஐயோ பரிபூரண. நாராயண பரிபூரண, நாராயண பரிபூரண.
நாராயணா
நாராயண நாராயண நாராயண.
ஏய்,
டேய் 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 ஒண்ணுடா டேய் உன் அண்ணன் டேய் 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 உனக்கு அண்ணன்டா, அண்ணன் நானு, அண்ணன்டா நானு.
வாயுங்க. ஏய்,
அண்ணன் அடிக்கலமா?
எனக்கு எவனுக்கும் சர்வாதாரம் இருக்கிறது, வன்முறைகள் இருக்கிறது, ஸ்தானங்கள் இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
இவன் எடுத்த உடனே எனக்கு அண்ணன்டா. என்னது?
உனக்கு கண்ணாலாரு
டேய் மடையனே,
போனா கம்முனா
யாராங்க இவன் என்ன பேர் சொல்றான் தெரியுமாடா?
என்ன பேர்?
அவன் முகத்தை பார், என் முகத்தை பார். அவனுக்கும் எனக்கும் அண்ணன் முறை தம்பி முறை சேருமா?
வேற அது உன்னுடைய வீரம் என்ன?
சேருமாடுற.
உன் தம்பி நானி.
ஏய், அந்த மாறன் என்பதை சொல்லி வாடி வந்தவன் யாரோ? ஏய், சரி சரி, சோமா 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 சோமா. ஏய், இந்த மாறன் என்பதை சொல்லி வாடி வந்தவன் யாரோ? ஓஹோ முத்தலை எதுக்கு வேணும்? ஓஹோ முத்தலை எதுக்கு வேணும்? படாதுரா வாயுங்க படாதுரா.
டேய் டேய் அடிக்காதடா பையா, அடிக்காதடா.
டேய் டேய் உனக்கு அண்ணன்டா, அண்ணன்டா, உனக்கு அண்ணன், அண்ணன்டா நானு.
போயிட்ட எங்கடா போறாங்க?
டேய் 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 அடிக்கிறான்.
மாட்டையனி யார் நம்புவாங்களா? என் முகத்திற்கும் இவன் முகத்திற்கும் நீதான் தம்பி முறை, நான் தான் அண்ணன் முறை அப்படின்னு சொல்றியே.
உனக்கு அண்ணன்டா நானு.
எங்க அப்பா யார், எங்க அம்மா யார், உன் பேர் என்ன?
என் பெயரா?
நாலாயிரத்தாருக்கும் பேரெல்லாம் முகத்தாருக்கும் என்ன நாலாயிரத்தாருக்கும் பேரெல்லாம் முகத்தாருக்கும் என்ன தலைவாழை இந்த செல்வர் தலைவர்கள் செய்ய
என்னது?
திருலோகச்சாரி நானு உலக சொல்லும் திருலோகச்சாரி நானு.
தம்பி டேய் பேரு கேட்கறான், பேர் சொல்றதுக்குமே அடிக்கோங்க. நான் நாராயணனுக்கு பேரன்.
ஓஹோ, வைகுண்டம் கோவிலாக விட்டு வரக்கூடிய ஸ்ரீமந்த நாராயணமூர்த்திக்கு பேரன்.
நாராயணனுக்கு பேரன். ஐமுகமளித்த பெருமதியவனுக்கும் கலைவாணிக்கு பிள்ளை. நாராயணனுக்கு பேரன், ஐமுகன் குமாரன், கலைவாணி என்ற செல்வன், திருலோக சஞ்சாரி நாரத பெருமான் நான்.
உக்காராக்கல உக்காருன்னு சொல்லிட்டேன். நல்லா கேட்டுங்க. நாராயணனுக்கு பேரன் நான்முகன் என்ற மைந்தன் சொல்றானே, அது கரெக்டாக கூட இருக்கலாம். சரி, ஐந்து முகம் படைத்த பெருமதியாவர் கலைவாணிக்கும் பெருமதியாவனுக்கு ஈன்றெடுத்த செல்வன்
திருலோக சஞ்சாரி.
அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயம், பிண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த பூமி, மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம், இந்த 7 14 உலகத்தை ஒரு நொடிக்குள்ள சுற்றி வரக்கூடிய சஞ்சாரி நாரணன். சரி, இவனுக்கு தெரியாத விஷயமே இருக்காது. எங்க அண்ணா கூட இருக்கலாம், கேட்கிற மாதிரி இப்போ உனக்கு தெரியாத விஷயமே இருக்காது.
தெரிஞ்சா சொல்றேன், இல்லைன்னா என்ன செய்ய முடியும்?
பார்த்தாலா இந்த நந்தவன சோலையிலே அப்பா தெரியல, அம்மா தெரியல, உற்றார் தெரிய கிடையாது, பெற்றோர் தெரிய கிடையாது.
டேய் டேய் டேய், அதுக்குத்தான் நானே வந்திருக்கிறேன், அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
அலைந்து இருக்கிற போது நான் எப்படி பிறந்தேன், எதற்காக எங்க அம்மா யார், எங்க அம்மா அப்பா யார் சொல்றா சீக்கிரம்.
யாருடைய பிள்ளைன்னு கேட்கறியா?
அந்த பஞ்சமுக மூர்த்தி அவர் பிரம்மதேவன் தம்பி பிரம்மதேவன்.
எங்க அப்பா ஓய் வல்லாருவரா.
பஞ்சமுக மூர்த்தி அவர்
ஓய்
இந்த தேவன் தான் தந்தை பிரம்மதேவன் தான்.
ஓய்
அவருக்கு பிள்ளை நான். ஆனால் எந்த தம்பியே, எந்த சொந்த தம்பியே,
ஹலோ. ஓய்
அந்த ஜாதிய வித்தையாகவே, அந்த ஜாதிய வித்தையாகவே அடிய தேடி சொல்வேன்.
ஓய் ஓய்ங்க.
அடிமை நாட்டுங்குது தம்பி. 5 பஞ்சம்,
5 10.
தசம் என்பது 10. 5 என்றால் என்ன? ஐமுகம் படைத்த பெருமதியவன் 5 சிரம், சிவபெருமானுக்கு 5 அம்சங்கள். இப்படி 5 தலையோடு இருப்பது 2 பேர்.
ஓஹோ.
10 என்றால் சதம், சதம் என்றால் 10, திசை என்பது 4, கோணம் என்பது 16 கோணங்கள். ஆனால் 8 திக்கு 16 கோணங்கள்.
8 திக்கு 16 கோணங்கள், திசை 4, முகம்
அப்படி இருக்க படைக்கப்பட்ட ஒரு உயிரை படைக்க வேண்டுமானால் மண்ணை எடுப்பது, பதுமை செய்வது, அது உருவம் எழுதுவது, உயிர் கொடுப்பது நம் தந்தையோட கடமை.
செய்வது, எழுதுவது,
உலகத்திலே பார்த்தால் எனக்கு நாடு கிடையாது, நகரம் கிடையாது, சீமா பரிவாரம் எதுவும் கிடையாது, எனக்கு திருக்கல்யாணமாகல.
சரி.
உலகத்திலே தர்மத்தை
நான் நீ தமிழ் முறை கொண்டாடி விட்டாய். நான் அண்ணன் என்று ஏற்றுக்கொள்வது எப்படி நிச்சயம்?
அதனாலே நான் தன்னந்தனியா இருக்கின்ற காலத்திலே ஆதிசேஷன பஞ்சமத்தை ஆக்கி திருப்பார்கடலிலே லட்சுமி சமேதரன் லட்சுமி தேவியை மார்போடு அடித்து திருப்பார்கள் சந்தித்திருக்கிறாரே.
ஆக்கி அனைத்து
சிறிமந்தால் ஆறு ஆடைய பூஜை செய்வதற்கு தாயாகப்பட்ட தனித்து மலர் பறித்துக் கொண்டிருப்பதை ஞானத்திலே அறிந்து நந்தவனம் சென்று வேண்டிய ஆறுதல் தெரிவித்தேன்.
சென்று
அம்மா, நான் நாடோடி ஏகாங்கி சன்னாசி போல உலகமெல்லாம் சுற்றுகிறேன்.
ஆமா ஆமா.
உனக்கு பாதுகாவலாக இருப்பதற்கு என் தந்தையாகப்பட்டவர் விருமதியாவன் ஒரு குழந்தையை பெற்று வந்தால் அந்த குழந்தை அம்மாவுக்கு பாதுகாக்காயிரு சொன்னேன்.
சுத்துகிறாய். வந்தால் நீ உரைத்தாய்.
உங்க அம்மா சென்றாங்க. என்னுடைய தந்தை விருமதியாவன் 5, அவருக்கு 5 அம்சங்கள், 5 சிரமல்லவா? அதனால 5 உருவத்தை செய்து ஒன்றாக சேர்த்து அம்மா இடத்தில் கொடுக்க நான் சென்று அது உயிர் கொடுக்க வேண்டும் நான் தெரிவிக்க தந்தை உயிர் கொடுத்தார்.
சேர்த்தி கொடுக்க
உனக்கு பஞ்சம் என்பது 5. அப்படி தந்தை போலவே பஞ்சமுகா சூரன் என்று உனக்கு பெயரப்பா நான் சொல்கிறேன்.
பஞ்சமகா சூரனுக்கு, பஞ்சமகா சூரனுக்கு, பஞ்சமகா சூரனுக்கு.
பஞ்சமுகம் படைத்த பேர், பஞ்சமுகம் படைத்த பெயர் பஞ்சமா சுருளக்க,
பஞ்சமுகாசூரன், பஞ்சமுகாசூரன்.
ஜெய் ஜெய் ஜெய்.
பஞ்சமா சுருளக்க மதுரைக.
ஏய்
ஜெய் ஜெய்.
சாரி, எங்க அப்பா பஞ்சமுகம், அதை போல உருவத்தை செய்தான்.
எங்கடா போயிட்டாங்க?
ஆ
என்னுடைய முகம் பஞ்சமுகம்.
ஆ
ஆமா.
பஞ்சமுகத்துல பிறந்த ஜென்மித்த பணினால் எனக்கு பஞ்சமுக சூரன் என்று பெயர்.
ஆமா.
சரி, அப்பா அம்மா வச்சா என்ன, அண்ணன் வச்சா என்ன?
சரி, டேய், நீ உடல் பிறப்புதான் தெரிஞ்சு போச்சா?
சொல்லிட்டான்.
அண்ணன் தெரிஞ்சு போச்சா?
ஆ
தம்பின்னு தெரிஞ்சு போச்சா? எங்க அண்ணா வச்சா என்ன, எங்க அப்பா வச்சா என்ன?
என்ன?
சரி, இப்படி என் பெயர் சூட்டினாய்.
ஆ ஆமா.
ஒரு எங்க அப்பா இருப்பது இருக்கக்கூடிய நாடு என்ன நாடு?
சத்தியுலகம்.
சக்தி உலகம்.
ஆமா
என்ன உலகம்?
சத்திய உலகம்.
சக்தி உலகம். எங்க அம்மா பெயர் கலைவாணி.
கலைவாணி.
ஆமா ஆமா.
உலகத்துக்கெல்லாம் கல்வி ஓதக்கூடிய என்னடா போத சகல கல்விகள் எல்லாம் ஓதக்கூடிய தாய் கலைவாணி.
கல்வி போதக்கூடியவள். ஆமா
சரி, நான் இருப்பது அந்த சோலை, எங்க அப்பா இருப்பது சக்தி உலகம்.
ஆமா.
சத்திய உலகம்.
ஏண்டா புள்ளிய பெத்தா புள்ள கிட்ட கீழே பெத்தா அப்பா அப்பனும் அம்மாளும் எங்கடா போனாங்க?
சரி, இப்படி பெற்ற உருவத்தை உருவத்துக்கு உயிர் கொடுத்து விட்டுட்டு ஓடிட்டாங்களா?
ஆ ஆ
எதற்கு ஓடினாங்க?
என்ன பண்ணாங்க?
தம்பி, இதுதான் கேள்வி.
கேள்வி.
தம்பியா பிறந்து இப்படி பிறக்கணும். ஆனால் படைத்தார பிரமதியவன்
ஆமா.
பிரம்மாதேவன்
பிள்ளை பிறந்த உடனே பிரபு கோல தட்டி, கண்ணே மகனே, உன் ஆண் குழந்தை பெண் குழந்தை ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்.
கட்டி
ஆமா.
அவனை போல ஐந்து முகத்தோடு ஐந்து தலையோடு மண்ணை இடித்து உருவத்தை செய்து தட்டின உடனே ஐந்து பஞ்சமகா சூரனா உற்பத்தி ஆகிவிட்டான்.
செய்து
ஆமா.
உன்னை கண்டவனே அடியடிங்க வதமடங்கி அந்த சக்தி லோகத்துல தாய் சந்தை பிறந்திருக்கிறான். ஆனால் ஒரு வார்த்தை, நான் எப்படி என்றால் ஈரேழு உலகத்திற்கு சென்றாலும் சத்தியலோகம் வந்தால் தாய் தந்தையை மதிப்படி கிடையாது.
என்ன? ஆமா.
ஓ உன்ன
ஆமா, இந்த நாட்டை அதனால நீதான் சத்திய உலகத்தை ஆளணும்.
அப்பா மேல போயிரு.
ஓ நான்
தந்தைக்கு பெண் யாரு?
மகன் பிள்ளை.
தந்தைக்கு வயசாகிவிட்டால் அந்த அவர் பெற்ற பிள்ளை அந்த நாட்டை ஆளணும்.
ம் ஆ ஆ
நான் உலகத்துக்கு சென்றாலும் சத்திய உலகத்தை ஆள வேண்டும். ஆள வேண்டும் என்றால் தந்தை நாடு கொடுக்க மாட்டான்.
ஆ
அதனால அவர் கையில இருப்பது 4 வேதம், ருக்கு வேதம், சாபு வேதம், யஜுர்வேதம், அதை விட 4 வேதத்தை வைத்து
வேதம். உலகம் எல்லாம் படிச்சு கொண்டு இருக்கிறான்.
படைத்துக் கொண்டிருக்கிறார். தந்தைக்கும் கர்வம் ஏறி இருக்குது.
ஆ
அதனால நீ சென்று தாய் தந்தை அடித்து உதைத்து நாட்டை பெற்று இந்த உலகத்தை ஆண்டால் எனக்கு பெருமையா இருக்கும்பா.
சரி அண்ணா, இப்படி பாருங்க.
நாடு கட்டால் கொடுக்க மாட்டார் தந்தை.
அண்ணா இப்படி பாருங்க. அண்ணா, அண்ணா தம்பி கூட சென்று விட்டது.
ஆ ஆ ஆ
இப்ப என்ன செய்ய போறது தெரியுமா? அண்ணா, என் அண்ணா உன் திருவடி வாசம் தேடி போட்டு தெரியுமா?
என் அண்ணா, என் அண்ணா, என் அண்ணா பட்டினமணி மாதம் கோடி கோடி சந்தா.
அண்ணா உன்னை திருமணி வாதம் கோடி கோடி செய்தார்.
நாடி உன்னை பணிந்த,
நாடு உடன்பணிந்த,
நாடி உன்னை பணிந்த,
நாடு உடன்பணிந்த
உன் சதாரத்தை ஆதாரமாகவோ, சதாரத்தை ஆதாரமாகவோ
பாதாள விந்தத்தை ஆதாரமாகவே, பாதாள விந்தத்தை ஆதாரமாகவே.
அண்ணா. அண்ணா,
தம்பி.
அண்ணன் முறை தெரியாமல் தம்பி முறை தெரியாமல் எத்தனையோ சிறுவர்கள்
ஆ
ஆமா,
சிறிய பிள்ளை தவறு செய்திருப்பேன்.
ஆ
வாடா என்று போடா என்று எத்தனையோ தப்பான வார்த்தைகளால் நாவினால் பேசியிருப்பேன்.
பேசிருப்பேன்,
இந்த செய்த பிழையெல்லாம்
ஆ
மன்னிச்சுக்கோ.
உடல் பிறப்பு அண்ணா,
ஆ
ஆ ஆ
நீ மன்னித்து இந்த தம்பியை
ஆ
ஆ
வாழ விடணும்.
தம்பி
ஆ
ஆ ஆ
பஞ்சமுகா சூரனே, ஆனால் சிறியோர் செய்த பிழையை பெரியோர் பொறுக்கணும், பெரியோர் செய்த பிழை சிறியோர் பொறுக்கணும்.
ஆ ஆ ஆ
உனக்கு பஞ்சமுகா சூரன் பெயர் வைத்திருக்கிற உலகத்திலே உனக்கு ஒரு வரம் தர.
என்ன?
உலகத்திலே மனிதனாக பிறந்தால் வாழ்வு ஒன்று தாழ்வு ஒன்று.
ஆ ஆ ஆ
பிறக்க ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவுடனே பிறகே கூட எழுதி அனுப்புற கடவுள் மரணம் எழுதியிருக்கிறார்.
ஆ ஓ, இன்னாருக்கு இன்னாருன்னு எழுதி வைத்தான் அன்பு பெருமையன் அப்பா.
உன் உயிருள்ள வரை மனதிலே என்ன நினைக்கின்றாயோ மூன்று உலகத்திற்கு சென்று தேவரை அடியடி அடித்து சத்தியலோக சென்று சத்தியலோக தாண்டி கைலாயம் வைகுந்த சென்று மும்மூர்த்தி கடவுளும் பஞ்சமகாசூரன் உலகத்தை போற்றும்படியாக மனம் போல் வாழ்ந்திருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ அண்ணா, அண்ணா, உன்னுடைய வாக்கியத்தை நான் வெற்றி பெறுகிறேன்.
எப்படி நினைக்கின்றாய் அதை போல வாழணும். ஆ ஆகட்டும்.
இனிமேல் பாரு, அப்பனா மற்றொருவர்களா இந்த பஞ்சபாகா சூரனா என்று நின்று யோசித்து பாரு.
ஆ ஆ உலகமெல்லாம் பறைசாற்றணும்.
ஆ ம் ஆ சரி அண்ணா, நான் அப்பா கிட்ட போறேன், பிறகு பார்க்கலாம்.
விருமதியுடைய பிள்ளை பஞ்சமுகா சூரன் வாழ்க வாழ்க, உலகமெல்லாம் பறைசாற்றணும். வெற்றி உமக்கு. ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
அண்ணா, அண்ணு ஒண்ணு அண்ணா அபயம் என்றால் இச்சனமே இங்க வந்து சேரணும்.
ஆ திருலோக சஞ்சாரி 7 16 உலகத்தை ஒரு சுற்றி வரக்கூடிய அண்ணா என் பேரை வைத்துட்டு உலகத்தில் வாழ வைத்து விட்டு எனக்கு ஆபத்து நேர்ந்தது சொன்ன உடனே உடனே
ஆ ஆ ஆ
நீ ஆளு கூடு பேர ஆ போட ரெடியா வந்து நிப்பான்.
நிச்சயமாகவா?
என்ன?
ஏ எங்க அண்ணா அப்படி இருந்தாலும் தான்டா.
ஆ ஆ பார்க்கலாமே.
போகலாமா? சத்தி உலக பயணமாகி இந்த சத்திய உலகம், சத்திய உலகம், சத்திய உலக பயணமாகினோம் பஞ்சமாதா சூழல். என் தந்தையாரை காண பஞ்சமகா சூரன். என் தந்தையாரை காண பஞ்சமகா சூரன். நாடு வருகிறார், நாடு வருகிறார்.
ஏய்
டேய்,
அவர் சொன்னாரு, சொன்னாரு, நான் தான் தந்தை தாய்க்கு உதவாத தருதல புள்ளியா போயிட்டேன்,
அவரு எங்க அண்ணா சொன்னார், நீ அப்படி போகக்கூடாது சொல்வா.
நீ அப்படி போகக்கூடாது.
எங்க அண்ணா சொன்னாரு, ஒரு நல்ல பிள்ளையா உலகத்தில வாழ வேண்டுமானால் முதல் முதலாக வீட்டுக்கு நல்ல பிள்ளையா இருக்கணும், இரண்டாவது ஊருக்கு நல்ல பிள்ளையா இருக்கணும், மூன்றாவது இந்த உலகத்துக்கே நல்ல பிள்ளையா வாழணும்.
ஆமா, ஆனால் ஆமா ஆமா, நல்ல புள்ளியா இருக்கணும், நல்ல புள்ளியா இருக்கணும்.
அப்படிதான் குழந்தை ஜென்மிக்கணும்.
ஆ ஆ அது அவ்வளவுதான், அது பாதியில் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிடும்.
இன்னைக்கு பிறந்துட்டு நாளைக்கு நாங்கள் சீட்டானா என்ன ஆகும்? அப்படி இருக்கக்கூடாது.
அதனால
எங்க அண்ணா சொன்னார், கையில் இருக்கக்கூடிய அளவு ஆயுதமெல்லாம் வச்சுட்டு கீழே அப்பா வணங்கி போ, அவருடைய பாதத்தை பணி.
வச்சுட்டு ஓ கேட்பாங்க, நீ யாருடா, நீ எப்படிடா பிறந்த என்னன்னு.
அது நான் சொல்றேன்.
நந்தவனத்துல தான் பிறந்தேன்னு சொல்லுவேன்.
ஆ
அப்போ ஏன் என்னை விட்டுட்டு வந்தீங்கன்னு கேளு.
ஆ ஆ
அவங்க அதுக்கு சொல்லுவானுங்க, நானே உன்னை பார்த்துட்டு உடம்பெல்லாம் கட் கட்டுன்னு ஆடி ஒன்னுக்கே கெட்டியா வந்துருச்சு,
ஆ ஒன்னுக்கு அப்புறம் கட்டு அடிக்கணும்.
இது நான் தண்ணி தண்ணியா வந்துருச்சுங்க, அந்த மாதிரி பயந்துட்டேன்.
ஏய் ம் ஆ
அவங்க உன்னை பார்த்து பயப்படாத அப்பாங்க.
ஆ
அதனால பயம் வராத மாதிரி பொறுமையா போய் அடக்கமா கேளு.
டேய், நான் போகக்கூடாது.
ஆ ஆ
நீ சென்று உன்னுடைய பிள்ளை இளமா வயது நாடி வந்திருக்கிறான்னு போய் சொல்லு பார்க்கலாம்.
நானா ஆ நானே போய் சொல்லட்டுமா?
ஆமாடா.
ஐயோ அம்மா.
ஏண்டா கண்ணே?